அரசாங்கத்தினூடாக சில தினங்களுக்கு முன்னர் வர்த்தமானியினூடாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களின் கரையோரப் பகுதிகளில் குறிப்பிடத்தக்க காணிகளை கையகப்படுத்தும் விதத்தில் 3 மாதத்துக்குள் காணி உரிமையாளர்கள் தமது உரிமையை கோராத பட்சத்தில் அது அரசுரிமையாக்கப்படும் என வெளியான வர்த்தமானிக்கு கடுமையாக தமிழ் தரப்பு எம்பிகள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். அது தொடர்பாக மக்களுக்கு உண்மையில் நன்மை செய்யும் வகையில் அந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டால் அதற்கு சில நடைமுறைகள் பின்பற்ற வேண்டும். ஏனெனில் 3 மாத காலத்துக்குள் காணி உரிமையை நிலைநிறுத்துவது அல்லது உறுதிப்படுத்துவது என்பது அந்த மக்களுக்கு கடினமானது. ஏனென்றால் பலர் புலம்பெயர்ந்துள்ளார்கள். அத்துடன் பலரிடம் காணியை உரிமைப்படுத்துகின்ற அத்தாட்சிப்படுத்துவதற்கு ஏதுவான ஆதாரங்கள் அல்லது குறிப்புகள் எதுவும் இல்லை. அதற்கு காரணம் யுத்தம், இடப்பெயர்வு மற்றும் சுனாமி ஆகிய பல்வேறு காரணிகள் இருப்பதால் இது தொடர்பாக தீர்க்கமாக ஆராய்ந்தே இவ்வாறான வர்த்தமானிகள் வெளியிடப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டதை அடுத்து பிரதமர் ஹருணி அமரசூரிய தலைமையில் மற்றும் விவசாய வன அமைச்சர், காணி அமைச்சர் KD லால்காந்தவின் தலைமையிலும் குறித்த சந்திப்பு இடம்பெற்று அது தொடர்பான ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்பட்டது. இது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு விசேட அறிவிப்பை அந்த கலந்துரையாடலில் இடம்பெற்ற முடிவுகள் தொடர்பாக தெரிவித்தார்.
இன்றைக்கு காலையில் 11 மணியிலிருந்து கிட்டத்தட்ட 1 மணி வரைக்கும் பிரதமருடைய தலைமையிலே காணி அமைச்சர் லால்காந்தவும் காணி உப அமைச்சர் பிரதி அமைச்சரும் செயலாளரும் வேறு வேறு நிர்வாகத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு வடகிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அரசு தரப்பும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டவை. அதில் பிரதமர் தெளிவாக இந்த 28ஆம் தேதி மார்ச் மாதம் வெளிவந்த கெசட் வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக அது சம்பந்தமாக எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்கள், விமர்சனங்களை நிவர்த்தி செய்கிற வகையிலேயும் அதுக்கு ஒரு இறுதி முடிவு எடுக்கிறதுக்குமான ஒரு கூட்டம் என்றதை ஆரம்பத்திலேயே வந்து தெளிவுபடுத்தின இடத்திலே அந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாகத்தான் விசேஷமாக வந்து பேசப்பட்டது. அந்த வகையிலே வந்து நாங்கள் தெளிவாக அரசாங்க தரப்புக்கு சுட்டிக்காட்டுறேன் என்றால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் 3 மாச காலவாசம் வழங்கியிருக்கு. அந்த 3 மாசத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காணி குறித்த அந்த உட்பட்ட மக்கள் தங்களுடைய உரித்தை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே அந்த காணிகள் அனைத்துமே வந்து அரசு காணியாக பிரகடனப்படுத்தப்படும். அந்த வகையிலே வடகிழக்கிலே வந்து தமிழ் மக்கள் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட போகிறோம். ஏனென்றால் பல தடவைகளாக வந்து இடம்பெயர்ந்து தங்களுடைய ஆவணங்கள் அனைத்தையும் இழந்து போயிருக்கிறோம். அத்தோடு சுனாமியால பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக கூடுதலாக வந்து வடக்கும் கிழக்கும் இருந்தது. அந்த வகையில வந்து ஒட்டுமொத்த வீடுகளையே அள்ளி கடலுக்குள்ளே சென்ற ஒரு நிலைமைதான் இருந்தது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த 3 மாசத்துக்குள்ளே காணி தங்களுடையது என்றதை உறுதிப்படுத்தவும் கூட முடியாத இடத்திலே பலர் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளிநாட்டில் வந்து இங்கே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு சரி சமமாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் தங்களோட காணி என்றதை உறுதிப்படுத்துவதற்கு வெறுமனே 3 மாத கால அவகாசம் என்றதை வந்து சாத்தியமே இல்லை. அதுக்கு மேலாக வந்து அவர்களில் பலர் ஆவணங்கள் வச்சிருந்தாலும் கூட அவர்கள் இங்கு வருவதற்கு வந்து பயப்படுகின்றார்கள் என்றால் அவர்கள் வெளியேறினதே இங்கிருந்து தப்புவது, தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல், சந்தேகங்கள், அரசு தங்கள் மீது சந்தேகங்கள் வச்சிருந்த ஒரு பின்னணியில தங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் எல்லாத்தையும் விட்டு போட்டு ஓடினார். ஆகவே அவர்களுக்கு ஆவணங்கள் இருந்தாலும் கூட வந்து அந்த ஆவணங்களை இங்கே கொண்டு வந்து நிரூபிக்கிறதுக்கும் வந்து அவர்களுக்கு தடைகள் இருக்கு. என்றால் பயங்கரவாத தடுப்பு சட்டம் இப்போ அமலில் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து தங்களுடைய பாதுகாப்பு என்றதை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலை. இது எல்லாமே வந்து இறுதியிலே வடகிழக்கிலே இந்த கரையோர நிலப்பரப்பு, அதாவது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களை வவுனியாவை தவிர்ந்த மற்ற 4 மாவட்டங்களும் கரையோர மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களுடைய கரையோர பிரதேசம் அரசு காணியாக பிரகடனப்படுத்துகின்ற ஒரு விடயம்தான் இறுதியில வந்து நடக்கப் போகின்றது. ஆகவே இது ஒருபோதிலும் ஏற்க முடியாத என்ற விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக வலியுறுத்தினோம். அந்த இடத்துல வந்து பிரதமர் தெளிவாக நம்மிடம் சொன்னார், அரசாங்கத்துடைய நோக்கம் காணிகளை பறிக்கிறதல்ல, மாறாக வந்து காணிகளை மக்களிடம் உறுதிப்படுத்துவதும் மக்களிடம் கொடுப்பதும், அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை முழுமையாக அங்கீகரிப்பதும், அதாவது உருத்துகள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அவர்களுக்கு ஒரு முழுமையாக சட்ட ரீதியாக சட்டப்பூர்வமாக்கக்கூடிய ஒரு அணுகுமுறையைத்தான் நாங்கள் யோசிச்சதே தவிர மாறாக காணியை பறிக்கிறது அல்ல.
அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டினோம். ஆனால் இந்த சட்டம், அவர்கள் இந்த வர்த்தமானி அறிவித்திருக்கிற இந்த சட்டம் காணியை பறிக்கின்ற ஒரு சட்டமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அதை அரசாங்கம் இறுதியில வந்து ஏற்றுக்கொண்டது. அதாவது இந்த சட்டம் ஊடாக இந்த பிரச்சனையை அணுகிறதுல இருக்கக்கூடிய குறைபாடுகள், சந்தேகங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றதை அவர்கள் கொள்கை அளவில் வந்து இன்றைக்கு ஏற்றுக்கொண்டனர். அந்த வகையிலே இறுதி முடிவாக காணி அமைச்சு தங்களுடைய அமைச்சினுடைய நிர்வாகத்தில் உறுப்பினர்களோடையும் பேசி அடுத்த பாராளுமன்ற அமர்வில் வந்து காணி அமைச்சர் உத்தியோகபூர்வமாக தங்களுடைய நிலைப்பாட்டை பாராளுமன்றத்தில் அறிவிக்கிறதாக எங்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் முன்வைத்த வாதங்கள் அரசு தரப்பால் நிராகரிக்க முடியாமல் போனது என்பது தெளிவு. அந்த வகையிலே இந்த அரசாங்கம் வரப்போகின்ற பாராளுமன்ற அமர்வில் இந்த வர்த்தமானியை வாபஸ் பெறுவது தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஒரு தீர்வும் கிடையாது. இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்றதுக்கு பிற்பாடு இந்த அரசாங்கம் வடக்கிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய உண்மையான எண்ணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய காணி பிரச்சனையை தீர்ப்பதாக இருந்தால் அங்கு ஒரு செயற்குழுக்களை நியமித்து, மாவட்ட ரீதியான செயற்குழுக்களை நியமித்து அதில் அரசு தரப்பும் நாங்களும் கூட பங்கேற்று இந்த மக்களுடைய இருக்கக்கூடிய காணி பிரச்சனைகளை முழுமையாக விளங்கி கொண்டு அதற்குரிய தீர்வுகளை அடையாளப்படுத்தினதுக்கு பிறகு, அதாவது ஒரு நபர் தனக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்து அந்த கமிட்டிக்குள்ளே கொண்டு சென்று அதில் தனக்கு இதுதான் தன் காணி, தன் காணியை நிரூபிக்கிறதுக்கு வந்து உறுதி இல்லாவிட்டாலும் வேறு வேறு விதமாக வந்து அதை உறுதி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை சரியாக உறுதிப்படுத்தி அந்த செயற்குழுவில இருந்து இது உங்களுடையது என்ற ஒரு உறுதி இல்லாட்டி ஒரு வாக்குறுதி, எழுத்து மூலமான வாக்குறுதியை பெற்று அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளில் ஈடுபடணும் தவிர அந்த காணியருடைய
நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சுனில் ஹந்துன்னெத்தி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பில் மிகவும் காரசாரமான விவாதங்களை முன்வைத்த நிலையில் நிலையியல் கட்டளைக்கு மீறி செயற்பட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அன்றே குற்றம் ஒன்றை முன்வைத்தார். அதன் அடிப்படையில் சுனில் ஹந்துன்னெட்டி அவர்கள் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்தை மீறியதாகவும் அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒழுங்குமுறைகளை மீறியதாகவும் அர்ச்சுனா ராமநாதனால் சபாநாயகருக்கு முறைப்பாடு இன்று செய்யப்பட்டது. அந்த முறைப்பாடு சபாநாயகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அடுத்த அமர்வில் அது தொடர்பாக பாராளுமன்றத்தில் முன்வைக்குமாறு சபாநாயகர் தெரிவித்தார்.
உரித்து சம்பந்தமான விஷயங்கள் கேள்விக்குறியாக இருக்க நடைமுறைப்படுத்துவதற்கு வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்துவது என்பது சாத்தியமில்லை என்ற அடிப்படையிலே இந்த வர்த்தமானி வாபஸ் பெற்றதுக்கு பிற்பாடு ஒரு அணுகுமுறைக்கு இணங்கின ஒரு அணுகுமுறைக்கு ஊடாக மக்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்ததுக்கு பிறகு இறுதி கட்டமாக அந்த மக்களுடைய அந்த உரித்தை.